எருமை மாட்டுக்கு மழை பெஞ்சு விட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்கு.
உன் வாயில என்ன ஒரு ஸ்பீக்கரா ரெண்டு ஸ்பீக்கரா 9 ஸ்பீக்கர் சத்தம் இல்ல கர்ற கர்ற.
கோழி மிதிச்சா பரவாயில்ல, கிளவி மிதிச்சாலே அப்பா.
மா
பெரிய தொல்லையா போச்சு.
தூங்குறியா? எருமை மாட்டுக்கு மழை பெஞ்சு விட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்கு. மூஞ்ச பாரு, தக்காளி பழம்.
பாத்திரத்தை கீழே தள்ளிட்டு இங்க வந்து பூனை மாதிரி படுத்துட்டு இருக்க. தூங்கும் போது கூட மூஞ்சி எப்படி வச்சிருக்க பாரு, சனிய உருன்னு.
தோ சமைக்க சொன்னா சமைக்கல, வச்சுக்கிறேன்
விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பார்.
கூட ஏந்துக்கிறியா? இதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
லாலி லாலி லாலு. மூக்குல ஓட்ட,
பிள்ளைய பாரு,
வாயில அனகொண்டா.
உன் வாயில என்ன ஒரு ஸ்பீக்கரா ரெண்டு ஸ்பீக்கரா 9 ஸ்பீக்கர் சத்தம் இல்ல கர்ற கர்ற.
தாடி.
ஏ சி, எருமை போட்டது மாதிரி போகுது. இங்க வந்து உயிர் எடுக்குது. இதெல்லாம் படுக்க விட நாயே. ஏய், நான் இங்க வந்து உயிர் எடுக்குது. ஏய், ஏன்டி கொஞ்ச நேரம் இப்பதான் வேலையை முடிச்சு பண்ண தலை வலிக்குது எனக்கு. எருமாடு மாதிரி போடுற. சி, பொம்பளை பிள்ளை மாதிரி ஒழுங்கா படுத்து தொலைச்சு முகரக்கட்டை அங்கே போய் பட உயிர் எடுக்குது. ஏன் பண்ணி தொலையுது? தூங்க கூட விட மாட்டேங்கிறாமா.
அடடடட, தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
ஏய், சி, எந்திரி, எதுக்கு இங்க வந்து படுக்கிற? மாத்திரையை போட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியா படுக்கணும் பார்த்தா ப்ரெஷர் மாத்திரை போட்டு எனக்கு தலைக்கு ஒரே கனமா இருக்கு. ஏய், நீ இப்ப அங்க போய் படடி உருண்டு பிறண்டு போ, மொட்டை மாடியில போய் படுடி, போடி.
நாய் கூட பெட்ஷீட் போத்தி படுத்துருச்சு.
அங்க இருந்து நல்ல ஒரு நாயை மாதிரி போகுது.
நீ கூறு கெட்டதனமா தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? ஒரு மாங்காய் மடையன் தூங்குறான்.
கோழி மிதிச்சா பரவாயில்ல, கிளவி மிதிச்சாலே அப்பா.
தூங்க விட முடியல, தூங்க விட மாட்டேங்கிறீங்க. கொஞ்ச நேரம் எப்ப பார்த்தாலும் என்ன இதா இருக்குடா.
அடி அடி நல்ல அடி.
ப்ரெஷர் மாத்திரை போட்டு படுத்துருக்கேன். உனக்கு என்ன, உனக்கு ஏண்டி ஏண்டி தூங்க விட முடியல? ஏன் தூங்க விட முடியல?
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணுவேன்னா?
என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
மூக்குல விடுற, காதுக்குள்ள விடுற, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
நான் உள்ள அது கொசு
கொசு நீ எப்படி விடுவோம் புடிச்ச, அப்புறம் என்ன உன்னை யார் யோசிச்சது?
கொசு. நான் மட்டும் தானே பெட்ல படுக்கணும்,
பைத்தியக்கார. சீ, எவ்வளவு வாட்டி திருத்த மாட்டேங்கிற.
யாருமே வரக்கூடாது.
அப்படியே படுத்து உருண்டு தொலை.
கிறுக்கு பிடிச்சோம் கிறுக்கு பிடிச்சோம். வந்து கொஞ்ச நேரம் மாத்திரை போட்டு படுக்க விட மாட்டேங்கிற. முகரை மூஞ்சி பாரு, மூக்குல விடுது, காலில் விடுது. நான் பார்த்துட்டு தானே இருக்கிறேன் உன்னை. நீ என்ன பண்ற சேட்டையெல்லாம் வந்து தொலை உன்னை வச்சுக்கிறேன்.
இந்த பொம்பளை சாதாரண பொம்பளை இல்லடா, சிம்ம குரல் சிங்காரி.
ஏன் இந்த மாதிரி பண்ற? ஏன் ஏன் இப்படி பண்ற? ஏன் உனக்கு என்னடி வேலை? என்னடி?
<laughs>